சிம்ம ராசி நேயர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஏனென்றால் இவர்கள் இதுநாள் வரை எதிர்பார்த்திருந்தது கால தாமதமாகும், தள்ளி கொண்டு செல்லும். முடியும் முடியும் என்று எண்ணியது அத்தனையுமே கடந்து கடந்து செல்லும். ஆக சிம்மம் கவனமுடன் இருங்கள், எதிர்பார்த்து ஏமாறாதீர்கள். ஏனென்றால் காலதாமதம் இப்போது உங்களுக்கு இந்த காலதாமதம் சற்று பின்னடைவை தரும். அதாவது ஒரு திட்டமிட்டிருப்பீங்க, இந்த திட்டமிடுதல் அத்தனையுமே தள்ளி போகும். அதனால் கவலைப்படாதீர்கள். தள்ளி போகிறது என்றால் அடுத்தது சிறப்பான ஒரு அந்தஸ்தை இறைவன் நமக்கு கொடுக்கிறான் என்பதற்கு இது ஒரு அடையாளம். ஆக சிம்ம ராசி தடைகள் ஏற்படும், துவண்டு விடாதீர்கள். அதற்கு ஒரு பரிகாரமாக மலை மீது இருக்கக்கூடிய சிவனையோ, மலை மீது இருக்கக்கூடிய சித்தனையோ, மலை மீது இருக்கக்கூடிய முருகனையோ, குறிப்பாக சிவன் கோயில், மலை மீது இருக்க சிவன் கோயில் மனதார ஏறி செல்லுங்கள், மனதார உருகி சொல்லுங்கள். உங்கள் குறைகள் சற்று தாமதப்பட்டாலும் மிக பெரிய வெற்றியை அடையும். இது திரை உலகமும் உதாரணத்தை எடுத்துங்க, இன்னைக்கு இந்த மாசத்துல நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணி தேட்டரில் சினிமாவில் படத்தை ஓட்ட ஆரம்பிப்பாங்க. ஆனால் எல்லோருக்கும் தேட்டர் கிடைக்குமா, எல்லோருக்கும் டிஸ்ட்ரிபியூட் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. சில பல படங்களுக்கு மட்டுமே, மீதி படங்கள் அத்தனையும் அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த நாள் என்று தள்ளி கொண்டு போகும். ஆனால் தள்ளுவதினால் மிக சிறப்பான இடத்தை அடைய போகிறீர்கள். ஆக கடகம், அதற்கடுத்ததான சிம்மம், இந்த இருவருக்குமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும். அதனால சிம்ம ராசிக்காரர்கள் அனைவரும் தடை ஏற்படும், பயப்பட தேவையில்லை. தாமதம் ஏற்படும், பயப்பட தேவையில்லை. வெற்றி மிக விஸ்வரூபமாக கிடைக்கும். ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொறுமை அவசியம். அதாவது இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இந்த டிவி நேயர்கள் வழியாக மக்களுக்கு இந்த டிவியும் அடியேனும் ஒரு சில ஜோதிட கருத்துக்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ குறிப்பிட்ட இந்த செய்திகள் அத்தனையுமே அவரவர் ஜாதகத்தின் ஏற்ப சற்று ஏறுதலும் குறைதலும் இருக்கும். ஆக இந்த டிவியின் வழியாக நல்ல செய்திகளை கேட்போம், நல்லதை பார்ப்போம், நல்லதோடு உறவாடுவோம். ஆக இந்த டிவியையும் ஜோதிட ஆலோசனைக்கு என்றும் உங்கள் கேதுவின் காதலன். நன்றி, நமஸ்காரம்.